அறிவே மனம். உங்கள் உளவியல் சகோதரி MSK Priya. உங்கள் வீட்டில் இருக்கிற மாணவர்கள் வந்து செல்ஃபோன் எடுக்க வேண்டாம் அப்படின்னு சொன்னால் அவங்க தொடர்ந்து ஃபோன் அதிகமாக பயன்படுத்திகிட்டே இருக்கிறாங்களா? படிக்கிறதுக்கு வேணும், எழுதுறதுக்கு வேணும், ரெஃபரல் பண்ணுறக்கு வேணும், ஃப்ரெண்ட்ஸு கூட பேசுறதுக்கு வேணும் இப்படின்னு சொல்லி தொடர்ந்து ஏதோ ஒரு காரணத்தை சொல்லி ஸ்கூல்லேருந்து வந்த உடனே செல்ஃபோன் எடுத்துக்கிறாங்களா? நீங்கள் எவ்வளவு கண்டித்தாலும் அதை கேட்காம செல்ஃபோன் எடுக்கிறதுல மட்டுமே குறியாக இருக்காங்களா? அப்போ அந்த மாணவர்களை முறைப்படுத்தணும். அவங்களுக்குள்ளே இருக்கிற அந்த ஒரு தடை தான் அவங்கள வந்து அந்த செல்ஃபோனை வந்து பார்க்கறக்கு தூண்டுது. அப்போது இந்த செல்ஃபோன் மாணவர்கள் பயன்படுத்தக்கூடியவர்களோட மனநிலை எப்படி இயங்கிட்டு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க ரெஸ்ட்லெஸ்ஸாக இருப்பாங்க. ஸ்கூல்லேருந்து வந்த உடனே ஒரு 10 நிமிஷம் ஃபோன் எங்கே கிடைச்சாலும் எடுத்து கையில் வச்சுக்குவாங்க. எனக்கு அரை மணி நேரம் வேணும், ஒரு மணி நேரம் வேணும், நீங்கள் காலையிலேருந்து வச்சுருந்தீங்கல்ல, ஏன் எனக்கு கொஞ்ச நேரம் கொடுத்தா என்ன ஆயிடும்னு கம்பேரிஷன் பண்ணி பேரண்ட்ஸ்கிட்ட சண்டை போட்டுக்கிட்டே இருப்பாங்க. இல்லை எனக்குன்னு ஒரு ஃபோனை ரெடி பண்ணி கொடுங்கன்னு சொல்லி ஆர்கியூமெண்ட் பண்ணுவாங்க. என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஃபோன் வச்சுருக்காங்க, ஏன் எனக்கு கொடுத்தா என்ன ஆயிரும், நான் கெட்ட வழியில் போயிடுவேனா, நான் தப்பானது செஞ்சிருவேனா, என்னை ஏன் நம்ப மாட்டேங்கிறேன்னு உங்கள் கூட தொடர்ந்து ஆர்கியூமெண்ட்டு பண்ணுவாங்க. அப்போ இந்த மாதிரி குழந்தைகிட்ட, மாணவர்கள்கிட்ட வந்து நீங்கள் திரும்ப திரும்ப என்ன சொன்னாலுமே அவங்க மனசில் அது போகாது. அவங்க நினச்சது மட்டுமே செய்யறக்கு அந்த செயல்பாட்டில் மட்டுமே இருந்துக்கிட்டு இருப்பாங்க. அப்போ நீங்கள் இதுக்கு கொடுத்து தான் ஆகணுமா, வேறு ஆப்ஷன் எங்களுக்கு இல்லையா? இப்போ இருக்கிற டிஜிட்டல் உலகத்தில் செல்ஃபோன் பயன்பாடு தவறுன்னு தெரியுது, எத்தனையோ வீடியோஸ் எல்லாம் வருது, அதை காமிச்சா கூட அவங்க புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க. தொடர்ந்து செல்ஃபோன் மட்டும்தான் வேணுங்கிறதுல இருக்காங்க. கொஞ்ச நேரம் ஸ்கூல்லேருந்து வந்தோடனே கொஞ்ச நேரம் ரிலாக்ஸ் பண்ணுறக்கு வேணும், ஏதாவது ஒரு பாட்டு கேட்டு தர்றேன், ஒரு 10 நிமிஷம் பார்த்துட்டு தர்றேன் இப்படின்னு கேட்குறாங்க. எங்களால் அதை தவிர்க்கவும் முடியல. எங்கள் குழந்தைகளை வெளியில் அனுப்பிச்சு விளையாடுறக்கு யார் கூடயும் நம்பி அனுப்ப முடியல. இவங்களை கண்காணிச்சிக்கிட்டு இருக்கவும் முடியாது. அப்போ வேறு ஆப்ஷன் இல்லாமல் நாங்கள் கொஞ்சம் நேரம் கொடுக்கறது, அது அவங்க அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் எடுத்துக்கிறாங்க. கொடுக்கலைன்னா அந்த மாணவர்கள் ஆக்ரோஷமாக மாறிடுறாங்க, சாப்பிட்றக்கு மறுக்கிறாங்க, எடுத்தெறிஞ்சு பேசுகிறாங்க, மூஞ்சியை தூக்கி வச்சுக்கிறாங்க, முணு முணுன்னு மனசுக்குள்ளே பேசுகிறாங்க. இன்னொரு கூட பிறந்தவங்களா இருந்தாங்கன்னா அவங்கக்கிட்ட போய் பேரண்ட்ஸை பற்றி கம்ப்ளைண்ட் சொல்ல ஆரம்பிச்சிடுறாங்க. அம்மா கொடுக்க மாட்டேங்குது, அப்பா கொடுக்க மாட்டேங்குதுன்னு கம்ப்ளைண்ட் சொல்ல ஆரம்பிச்சிடுறாங்க. ரெண்டு குழந்தைகளும் சேர்ந்து உங்ககிட்ட ஆர்கியூமெண்ட் வந்துடுது. அப்போ இந்த மாணவர்கள் வந்து படிப்பில் பிரச்சனை இருந்துச்சுன்னா இந்த மாணவர்களுக்கு இது போன்று நடத்தையில் பிரச்சனைகள் வரும். அப்போது இவங்கனால வந்து மார்க்கு ஒன்று அதிகமான மார்க் எடுத்துருவாங்க. ஆனால் மனப்பாடம் பண்ணி தான் திரும்ப திரும்ப படித்து எடுத்துருவாங்க. ஆனால் திருப்பி இவங்கனால இயல்பாக ஒன்று சொல்லணுன்னா செய்ய முடியாது. ஏன் இவர்களுடைய அன்றாட வேலைகளை கூட செய்யறக்கு பல முறை சொல்ல வேண்டியது இருக்குது. இது எப்படி இவங்ககிட்ட இன்டெலிஜென்சின்னு நீங்கள் சொல்ல முடியும்? அப்போ பெற்றோர்கள் வந்து எங்ககிட்ட சொல்கிறது என்னென்னா, இவன் ஷார்ப்பு, எதை சொன்னாலும் டக்குன்னு புரிஞ்சுக்குவாங்க, எதையுமே கடகடன்னு செஞ்சுருவாங்க, இவங்க ரொம்ப ஸ்பீடாக இருக்காங்க, படிப்பு விஷயத்தில் நம்பர் 1ஆக இருக்காங்க. ஆனால் இந்த மாதிரி செயல்பாட்டில் ஃபோன் பார்க்குறது, நடத்தையில் இதில் தான் பிரச்சனைகள் வருதுன்னு சொல்கிறாங்க. அப்போ நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும் பெற்றோர்களே, உங்களுடைய மாணவர்கள் திரும்ப திரும்ப படிக்கிறதுனால மார்க் எடுத்துடுறாங்க. ஆனால் அவங்கனால இயல்பாக அவங்களே தோணி அவங்கனால படிக்க முடியாதுங்கிறது தான் உண்மை. அப்போது அந்த மாணவர்களை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு தொடர்ந்து அந்த மாணவர்களுக்கு படி படிங்கிறத சொல்கிறத விட அவங்கனால புரிஞ்சு படிக்கிறக்கூடிய திறனை அதிகப்படுத்தணும். இப்போ மாணவர்கள் வந்து பார்த்திங்கன்னா எங்கே பார்த்தாலுமே அதிக மதிப்பெண் எடுக்கிறாங்க. ஆனால் அவங்க நடத்தையில் வந்து பல இடையூறுகள் இருக்குது, பல பிரச்சனைகளை டெய்லி பெற்றோர்கள் சந்திக்கிறாங்க. தனி ரூம்பு வேணும்னு கேட்குறாங்க, தனியாக செல்ஃபோன் வேணும்னு கேட்குறாங்க, காலையில் எழுந்திரிக்க முடிய மாட்டேங்குது, குளிக்கிறதுக்கும் கூட பிரச்சனை பண்ணுறாங்க. பெரும்பாலும் மாணவ மாணவிகள் 2 நாளைக்கு ஒரு தடவை, 3 நாளைக்கு ஒரு தடவை குளிக்கிறவங்க இருக்கிறாங்க. அதையும் மீறி டெய்லி குளிக்க போகிறாங்கன்னா தண்ணி ஊற்றுற சத்தம் தான் கேட்டிருக்கும், இவங்க மேலே தண்ணி ஊற்றுனாங்களானே தெரியாது. பல் விளக்குறதுல பிரச்சனை வரும், சாப்பிட்றதுல பிரச்சனை பண்ணுவாங்க, கடைசி நெக் ஆஃப் the மூமெண்ட்டில் ஸ்கூலுக்கு ஓடுவாங்க. இப்படி இவங்க வந்து படிக்கக்கூடியதில் பல சிக்கல்கள் இவங்களுக்கு இருக்கும். கற்றல் அப்படிங்கிறது வந்து ஒரு பாடத்தை கவனிச்சுக்கிட்டு அதை மனசில் வச்சு எழுதுறது. அப்போது அந்த கவனிக்கிறதுலையும் பிரச்சனை வரும். இவங்கள போய் கிளாஸில் ஸ்டடி பண்ணி பார்த்திங்கன்னா ஒரு 5 நிமிஷத்துக்கும் கூட அவங்கனால உட்கார முடியாது. கிளாஸ் எடுத்துக்கிட்டு இருப்பாங்க, இவங்க பக்கத்தில் இருக்கிறவங்க கூட பேசிக்கிட்டு இருப்பாங்க, சிரிச்சுக்கிட்டு இருப்பாங்க, நக்கல் பண்ணிகிட்டு இருப்பாங்க, கமெண்ட் பண்ணிகிட்டு இருப்பாங்க, இன்னொரு ஃப்ரெண்டை பற்றி பேசி சிரிச்சுக்கிட்டு இருப்பாங்க. அப்போ கிளாஸ் எடுக்கிறப்போ இவங்களால கவனிக்க முடியாது. கேட்டால் ஒரு ஏதாவது ஒரு கொஸ்டின், கிராஸ் கொஸ்டின் கேட்டால் ஒரே வார்த்தை, எனக்கு தெரியாது, எனக்கு இது மறந்து போச்சு, எனக்கு புரியல இப்படின்னு சொல்லி நிராகரிச்சிருவாங்க. அப்போது இந்த மாணவர்கள் வந்து இந்த கவனிக்கிறதுலையே இவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது. அடுத்தது இன்னொரு வகை பார்த்தோம்னா, இந்த மாணவர்கள் வந்து கவனிக்கிறேங்கிற பேரில் உட்காண்ட்ருப்பாங்க. இவங்களோட கவனம் வந்து பார்த்தோம்னா தொடர்ந்து இவங்க கிளாஸ் எடுக்கிற டைமில் கூட இவங்களோட கவனம் கிளாஸில் இருக்காது, டீச்சர்ஸ் கிளாஸ் எடுக்கிறதுல கவனம் இருக்காது. இவங்களோட கற்பனை, ரோட்டில் யார் போகிறா, அதாவது அந்த வெராண்டாவில் யார் போகிறா, எந்த டீச்சர் போகிறாங்க, யார் எப்படி பேசிகிட்ருக்காங்க, பின்னாடி இருக்கிறவங்க என்ன கமெண்ட் பண்ணிகிட்ருக்காங்க, அப்போ நம்ம வாழ்க்கையில் ஃப்யூச்சரில் இப்படி வந்தால் எப்படி இருக்கும், அப்படி இருந்தால் எப்படி இருக்கும், இன்றைக்கி சாயந்தரம் வீட்டில் போய் என்ன பண்ணலாம், எப்படியெல்லாம் என்ன சாப்பிட்லாம், என்ன சேட் ஐட்டம் இருக்கும், இன்றைக்கி அம்மா போனால் என்ன கேட்பாங்க, இப்படின்னு சொல்லி இந்த கற்பனைக்குள்ளே ட்ராவல் பண்ணுவாங்க. அப்போவும் கிளாஸ் எடுத்துகிட்ருப்பாங்க. இவங்களால கவனிக்காமல் இந்த எக்ஸ்ட்ரீம் எண்டில் இவங்களோட கவனம் சிதைவடைந்து போய்கிட்ருக்கும். அப்போ இவங்களை வந்து திருப்பி என்கொயரி பண்ணி ஏன் படிக்கலை, ஏன் கவனிக்கலை, நான் கிளாஸ் எடுத்தனால நீ என்ன பண்ணிகிட்டு இருந்தேன்னு கேட்டால் என்னை மிஸ்ஸு டார்ச்சர் பண்ணுறாங்கன்னு வீட்டில் போய் சொல்லுவாங்க. உடனே பேரண்ட்ஸு ஸ்கூலில் போய் கேட்பாங்க. அப்போது ஒரு மாணவர்களோட மனசில் இத்தனை கவனிக்கிறதுலையே இவ்வளோ பிரச்சனைகள் இருக்கிறப்ப இவங்கனால எப்படி அந்த படித்ததை கவனித்ததை நினைவுபடுத்த முடியும், நினைவுபடுத்தது எக்ஸாமில் எழுத முடியும்? கேட்டால் எனக்கு நினைவு இல்லை, மறந்து போச்சும்பாங்க. எக்ஸாமில் டைம் பத்தலைம்பாங்க. இனி கொஞ்சம் டைம் கொடுத்துருக்கலாம், இந்த மிஸ் என்னை கார்னர் பண்ணுறாங்க, என்னை டார்ச்சர் பண்ணுறாங்க, என்னை கண்டாலே அவங்களுக்கு பிடிக்கல இப்படின்னு ஸ்கூல் மேலே கம்ப்ளைண்ட் சொல்லுவாங்க. வீட்டில் ஸ்கூலுக்கு போய் என்ன சொல்லுவாங்க, எங்கள் பேரண்ட் வீட்டுக்கு போனால் என்னை படிக்கவே விட மாட்டேங்கிறாங்க, வேலை சொல்லிகிட்டே இருக்கிறாங்க, எனக்கு டயர்டாக இருக்குது, ஸ்கூல்லேருந்து வீட்டுக்கு போகிறக்கே 7 மணி 8 மணி ஆயிடுது, போனோடனே ஒரு ஹாஃப் அன் ஹவர் ரெஸ்ட் எடுக்கிறேன், தூக்கம் வந்துடுச்சு, மறுபடி காலையில் நேரத்தில் எழுந்திரிச்சு நான் இங்கே வரணும், அதனால் எனக்கு டயர்ட் ஆயிடுது, அதனால் என்னால் படிக்க முடியல இப்படின்னு சொல்லி ஸ்கூலில் போய் இந்த காரணத்தை சொல்லுவாங்க. என் ஃபேமிலியில் பிரச்சனை, எங்கள் அம்மா அப்பா பிரச்சனை, எனக்கு கடன், எங்கள் அம்மா அப்பா கடன் பிரச்சனை இருக்குது, வீட்டில் பிரச்சனை இருக்குதுன்னு இப்படி போய் ஸ்கூலில் சொல்லுவாங்க. அப்போ இந்த மாணவர்கள் வந்து தொடர்ந்து இவங்களோட திறன் பற்றாக்குறையோட விளைவு இவங்க வந்து தொடர்ந்து அடுத்தடுத்து தனக்கு என்டர்டெயின்மெண்ட் என்று சொல்லக்கூடிய செல்ஃபோனுக்கு வந்துடுறாங்க, இந்த டிஜிட்டல் செல்ஃபோனுக்கு. அப்போது நீங்கள் வந்து அந்த குழந்த பாவம், காலையிலேருந்து மாணவர்கள் படிக்கிறாங்க, காலைல 5 மணிக்கு எந்திரிச்சவங்க ஸ்கூலுக்கு போயிட்டு வந்து கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகட்டுமேனு நீங்கள் ஒரு 10 நிமிஷம் ஹாஃப் அன் ஹவர் கொடுக்குறீங்க. அந்த குழந்த அது மேலும் அதுக்குள்ளேயே போயிடுது. அப்போ அந்த குழந்தைய வந்து சிந்திக்கிறக்கோ செயல்படுறக்கோ நீங்கள் விடுறதே இல்லைங்கிறது தான் உண்மை. பெரும்பாலும் பெற்றோர்கள் சொல்கிறாங்க, பாவம் அவங்களுக்கு போர் அடிக்கும், வீக்கெண்டுன்னா எங்கேயாவது கூட்டிகிட்டு போகணும், நம்ம எங்கள் குழந்தைகளெல்லாம் நாங்கள் எங்கேயுமே கூட்டிகிட்டு போகிறதில்ல, மற்ற குழந்தைகள்லாம் எங்கெங்கெல்லாம் போகுது, என்னென்னலாம் வாங்கி சாப்பிடுது, எங்கள் மாணவர்களுக்கு வந்து நாங்கள் எதுவும் வாங்கி கொடுக்கல, நாங்களே கூட்டிகிட்டு போகலைன்னா நல்லா இருக்காதுல்ல, அதனால் ஒரு வாரம் விட்டு ஒரு வாரம் கூட்டிகிட்டு போவோம், வாரத்துக்கு ஒருக்கா கூட்டிகிட்டு போகிறோன்னு சொல்லி இவங்களை மேலும் என்டர்டெயின்மெண்ட்டில் பழக்கிடுறாங்க. அப்போ அந்த மாணவர்கள் வந்து மறுபடியும் அந்த என்டர்டெயின்மெண்ட்டில் போயிட்டு இதுக்குள்ளேயே ட்ராவல் பண்ணுறாங்க. தொடர்ந்து இந்த மாணவர்கள் செல்ஃபோனை பயன்படுத்துகிறது வந்து பார்த்திங்கன்னா, ஸ்கூல்லேருந்து வந்தோடனே கிளாஸில் பேசுனதெல்லாம் பத்தாதுன்னா தன்னோட ஃப்ரெண்டு கூப்பிட்டு மறுபடியும் மணிக்கணக்காக பேச ஆரம்பிச்சிருவாங்க. சம்மந்தமே இல்லாத டாப்பிக்கை தான் பேசிகிட்டு இருப்பாங்க. இப்போ இவங்களோட கற்றலில் குறைபாடு இருக்கிற மாணவர்கள் அதிகமாக செல்ஃபோனை பயன்படுத்துவார்கள் என்பது தான் உண்மை. இதற்காக தான் எங்களுடைய நிறுவனத்தில் MSK life clinic ஃபவுண்டேஷனில் மாணவர்களின் கற்றல் திறனை மேம்படுத்துவதற்கான உளவியல் பகுப்பாய்வு மற்றும் உளவியல் சிகிச்சைகளை கொடுத்து கொண்டு வருகின்றோம். இந்த மாணவர்கள் கற்றலில் ஏன் இவங்களால் கவனிக்க முடியல, கவனிக்கும் பொழுது வரக்கூடிய டிஸ்டர்பன்ஸை எப்படியெல்லாம் கிளியர் பண்ணணும், இவங்க எதிர்காலத்தில் எப்படி இருக்கணும், இப்போ ப்ரெசன்ட் லைஃப்பில் மார்க்கு புரிஞ்சு படித்து எவ்வளோ எடுக்க முடியும், எவ்வளோ எப்படியெல்லாம் எடுக்கணும், இவங்க தொடர்ந்து இந்த கற்றல் புரிதல் அப்படிங்கிற தெரப்பியூட்டிக் கன்சல்டன்சி சர்வீஸை எங்களுடைய நிறுவனத்தில் ஒரு தனி மனிதனின் வளர்ச்சிக்கு தேவையான உளவியல் பகுப்பாய்வு மற்றும் உளவியல் சிகிச்சைகளை இன்டர்நேஷ்னல் லேர்னிங் என்கின்ற மைண்ட் செட் நாலேஜ் தெரப்பியை கொடுத்து கொண்டு வருகின்றோம்.